வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது வைகாசி மாத வளர்பிறை பஞ்சமி. வளமெல்லாம் தருவாள் வராகி. வராகி தேவியை வழிபட்டால் எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். குறிப்பாக வளர்பிறை பஞ்சமி திதியில் வராகியை வழிபட்டு பிரார்த்தனை செய்து கொண்டால் சகல தடைகளையும் நீக்கி அருளுவாள் தேவி. அருகில் வராகி சன்னதி அமைந்திருக்கும் கோயில் இருந்தால் சென்று தரிசியுங்கள். இல்லை என்றாலும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடலாம். தேவதைகள் எல்லாருமே சக்தி வாய்ந்தவர்கள்தான். தேவதா சக்தி என்று மிக பெரியமே விளக்கமாக கொடுத்திருக்கின்றது புராணம். இவர்களில் சக்தி வாய்ந்த தேவதையாக போற்றப்படுகின்றாள் வராகி தேவி. மகா சக்தியாக திகழும் பராசக்தி தன்னில் இருந்து ஒவ்வொரு சக்தியாக வெளிப்படுத்தினாள். அவர்களை கொண்டு அசுர கூட்டங்களையும் தீய சக்திகளையும் அழித்தொழித்தாள் என்று விவரிக்கின்றது புராணம். இந்த சக்திகளில் 7 சக்திகளுக்கு தனியிடம் கொடுத்து கௌரவப்படுத்தினாள் பராசக்தி. இந்த 7 பேரும் கொண்டவர்களை சப்த மாதர்கள் என போற்றுகின்றோம், போற்றி வணங்குகின்றோம் என்கிறார்கள் சாக்த வழிபாடு செய்பவர்கள். சப்த மாதர்களில் அதீத வீரியமும் தீய சக்திகளை அழிப்பதில் வேகமும் துடிப்பும் கொண்டு ஓடோடி வருபவள் வராகி தேவி. சப்த மாதர்களுக்கு சந்நிதி என்பது சோழர்கள் காலத்தில் பல ஆலயங்களில் அமைக்கப்பட்டன. யுத்தம் முதலான முக்கிய நிகழ்வுகளின் போது சப்த மாதர்களுக்கு படையல் போடப்பட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. போருக்கு செல்வதற்கு முன்னரும் போருக்கு சென்றுவிட்டு வந்த பிறகும் சப்த மாதர்களை வழிபட்டார்கள். சப்த மாதர்களில் கௌமாரி, மகேஸ்வரி என தெய்வங்களுக்கு தனித்தனியே ஆலயங்கள் எழுப்பப்பட்டன. பின்னாளில் அடுத்தடுத்த கட்டங்களில் வாராகிக்கு கோயில்கள் எழுப்பப்பட்டு பூஜைகளும் வழிபாடுகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. இன்றைய காலகட்டத்தில் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வாராகியை தரிசிக்கலாம். ஆனால் ராஜராஜ சோழன் வாராகி தேவிக்கு பெரிய கோயிலில் சந்நிதி எழுப்பவில்லை. பின்னாளில் தான், அதுவும் சமீபத்தில் தான் வாராகியின் சிலையை கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. வாராகியை வணங்கி வருகின்றார்கள் பக்தர்கள். பஞ்சமி திதி என்பது வாராகியை வழிபடுவதற்கு மிக முக்கியமான நாள். இந்த நாளில் மனதார வாராகி தேவியை மனதார வழிபட்டால் எல்லா நன்மைகளும் நடத்தி தருவாள் வாராகி. வளர்முறை பஞ்சமி தான் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது என்றாலும் தேய்பிறை பஞ்சமியிலும் வாராகியை தரிசிக்கலாம், விளக்கேற்றியும் வழிபடலாம். நாளை 31ஆம் திகதி பஞ்சமி சனிக்கிழமை வளர்பிறை பஞ்சமி. இந்த நாளில் அருகில் வாராகி சந்நிதி அமைந்திருக்கும் ஆலயத்திற்கு செல்லுங்கள், வழிபடுங்கள், பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அருகில் ஆலயம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, மாலையில் வீட்டில் விளக்கேற்றுங்கள். பூஜை அறையில் அமர்ந்து வாராகி அம்மனை மனதுக்குள் கொண்டு வந்து ஆத்மார்த்தமாக வேண்டிக் கொள்ளுங்கள். தீய சக்திகளை எல்லாம் அழித்து நம்மை காத்தருள்வாள் தேவி. தீய சக்திகளை நமக்கு அருகில் நெருங்க விடாமல் காப்பாள். எதிர்ப்புகளை எல்லாம் தவிடு பொடியாக்குவாள் வாராகி தேவி. வாராகி அம்மனை வழிபடும் பொழுது இந்த மந்திரத்தை கூறி வழிபடுங்கள். ஓம் வம் வராகியை நமக. வராகி அம்மனின் இந்த ஒரு வழிபாட்டை முழு மனத்தோடு நம்பிக்கையுடன் செய்யுங்கள். வாராகி தேவி நம்மை எந்த துன்பத்திலிருந்தும் காத்தருள்வாள். நன்றியுறவுகளே.